என்னோடய பெயர் பாலபாரதி. தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் பாப்பிரெட்டிப்பட்டி தாலுக்கில் என்னோடய GOAT ஃபார்ம் இருக்குது. நான் லாஸ்ட் 1 இயராக இந்த GOAT ஃபார்ம் ரன் பண்ணிகிட்ருக்கேன். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இது எல்லாமே ஒரு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணிகிட்ருக்கேன்.
வணக்கம், என்னுடைய பெயர் சங்கர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் தாலுக்கா. 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 6 ஆடு வாங்கினேன். அந்த 6 ஆடு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 60-70 ஆடு ஆயிடுச்சு.
என் பெயர் சுரேஷ். பண்ணை அமைந்துள்ள ஊர் மதியம்பட்டி கிராமம், நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரம் தாலுக்கால இது இருக்குது. 2.5 வருஷமாக இந்த ஆட்டு தொழில் செஞ்சிட்ருக்கேன்.
என்னோடய பெயர் பாலபாரதி. தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் பாப்பிரெட்டிப்பட்டி தாலுக்கில் என்னோடய GOAT ஃபார்ம் இருக்குது. நான் லாஸ்ட் 1 இயராக இந்த GOAT ஃபார்ம் ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 6 மந்த்ஸ் முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா sheep goat Tamil Nadu 38 district friends அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் நான் ஜாயின் பண்ணேன். இந்த வாட்ஸ்அப் குரூப் வந்து டாக்டர் கான் சார் தான் ரன் பண்ணிகிட்ருக்காரு. இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்தீங்கன்னா SHEEP GOAT ரிலேட்டடாக டெய்லியும் மண்டே டு ஃப்ரைடே வந்து ஈவினிங் 9 to 10 வந்து டிஸ்கஷன்ஸ் போயிட்டுருக்கோம். அது உண்மையிலேயே ஒரு யூஸ்ஃபுல்லான டிஸ்கஷன்ஸ். அதில் பார்த்தீங்கன்னா தடுப்பூசி ரிலேட்டடாக இல்லை நோய் மேலாண்மை ரிலேட்டடாக ஏதாச்சும் ஒரு சடனாக ஏதாவது ஒரு நோய் வந்தால் அதுக்கு நம்ம என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், என்ன மாதிரி மருந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறதும், அப்புறம் ஃபீடர் ரிலேட்டடாக என்ன கான்ஸ்டேட் ஃபீடு, ட்ரை ஃபீடு எப்படியெல்லாம் கொடுக்கலாம், என்ன மாதிரி ஃபீட் கொடுக்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த குரூப்பில் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. உண்மையிலேயே அது வந்து GOAT ஃபார்ம் நடத்துகிற எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். அது எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனாக இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக ஆரம்பிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே அவங்க கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ஸ் நல்லாயிருக்கும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இது எல்லாமே ஒரு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணிகிட்ருக்காரு. எதுவுமே இதனால் எதுவுமே அவர் சார்ஜ் பண்ணுறது கிடையாது. இது ஃபார்ம் நடத்துகிற எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் எப்படி நம்ம ஜாயின் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு யூடியூப்பில் வீடியோ பார்த்துட்டு தான் ஜாயின் பண்ணேன். ஒரு யூடியூப் வீடியோ பார்த்துட்டு நம்ம ஃபேஸ்புக்கில் ஒரு குரூப் இருக்குது, sheep goat sales Tamil Nadu 38 districts 365 days அப்படிங்கிற ஃபேஸ்புக் குரூப்பில் நம்ம கமெண்ட் பண்ணோம்னா நம்மளோட நேமு, ஒரு கரெக்டான மொபைல் நம்பர், இந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து நம்ம கமெண்ட் பண்ணோம்னா நமக்கு டாக்டர் சார் கால் பண்ணுவார். கால் பண்ணி நம்ம ஃபார்ம் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் இதெல்லாம் கொடுத்தோம்னா அவர் நம்மளை அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி விடுவார். இது வந்து ஃபார்ம் நடத்துகிற எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான இதுதான். முக்கியமாக அவர் வந்து பயோ செக்யூரிட்டி இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய சொல்லிகிட்டு இருப்பார் சார் வந்து. இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வணக்கம், என்னுடைய பெயர் சங்கர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் தாலுக்கா கல்லேரிக்குப்பம் கிராமத்திலிருந்து என்னோடய பண்ணையிலேருந்து பேசுகிறேன்.
நான் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 6 ஆடு வாங்கினேன். அந்த 6 ஆடு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 60-70 ஆடு ஆயிடுச்சு. இதுங்களை வளர்க்குறதுல எனக்கு சில சிரமங்கள் இருந்துச்சு. அதனால் நான் யூடியூப்பில் சில வீடியோக்கள் பார்த்தேன். அதில் ஒரு வீடியோவில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் பற்றி சொல்லியிருந்தாங்க. அந்த குரூப் பேர் வந்து பார்த்திங்கன்னா sheep goat TN38 district friends அப்படின்னு சொல்லி ஒரு குரூப்பை பற்றி சொல்லியிருந்தாங்க. அதில் இணையிறதுக்கான ஒரு லிங்க் கொடுத்துருந்தாங்க அந்த வீடியோக்கு கீழே. அந்த லிங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா sheep goat sales TN38 district 365 days அப்படின்னு ஒரு ஃபேஸ்புக் லிங்க் இருந்துச்சு. அதில் போன வந்து சில டீட்டெயில் கேட்டிருந்தாங்க, ஃபில் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா அந்த டீட்டெயில்ஸ் பார்த்துட்டு டாக்டர் கான் அப்படின்னு ஒரு சார் கால் பண்ணார். அவர் கால் பண்ணி குரூப்போட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். ஓகே, ஒன்றும் பிரச்சனைன்னு சொன்னோடனே என்னை வந்து அந்த sheep goat TN38 district friends அப்படின்ற வாட்ஸ்அப் குரூப்பில் என்னை ஜாயின் பண்ண வச்சார். அதோட அட்மின் டாக்டர் கான் சார். அதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற 38 மாவட்டத்தில் இருந்தும் அந்த ஃபேஸ்புக் பேஜ்லேயும் அந்த வாட்ஸ்அப் குரூப்லேயும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 2000 பண்ணையாளர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாரும் நைட்டு ஒரு 9 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் திங்கள் முதல் வெள்ளி வரை நோய் மேலாண்மை, தீவன மேலாண்மை அப்படின்ற அதை பற்ற அனுபவங்கள், ப்ளஸ் ஒரு நோய் வந்துச்சுன்னா யாரோட பண்ணையில் திடீர்னு ஒரு நோய் வந்துச்சுன்னா அதை வந்து அப்போவே உடனுக்குடன் ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணியோ இல்லை ஒரு வீடியோவோ எடுத்து அதை வந்து எப்படி வந்துச்சு, ஏனால் வந்துச்சு, ஏன் அப்படின்னு ஃபுல் அண்ட் டீட்டெயில் எத்தனை மணினாலும் அதை பற்றின டீட்டெயில்ஸையும் அந்த குரூப்பில் தராங்க. ரெண்டாவது, பூச்சி மருந்து எப்பப்பெல்லாம் குடிக்கணும், எந்தெந்த மருந்துகளை எந்தெந்த டைமில் கொடுக்கணும், தடுப்பூசிகளை வந்து எந்தெந்த கால அட்டவணையில் எந்தெந்த சீசனுக்கு எந்த மாதிரி தடுப்பூசி எப்படி போடணும், பக்ரீத்துக்கு வந்து சிலர் பக்ரீத்துக்கு மட்டும் குட்டி வாங்கி எடுப்பாங்க, அந்த குட்டி எப்படிலாம் போய் தேர்வு பண்ணணும் அப்படின்றதையும் ஃபுல்லாக வந்து சொல்கிறாங்க. ரெண்டாவது, இந்த பருவநிலை மாற்றத்தினால சில நோய்கள்லாம் கோமாரி, பிபிஆர்லாம் நிறைய இடத்துல அதிகமாக ஆகும்போது இந்த இடத்துல இது அதிகமாக இருக்குது, இதெல்லாம் வந்து உடனே நீங்கள் தடுப்பூசி போட்டு நீங்கள் சேஃப்டியாக இருங்கன்றதையும் நமக்கு அலாரம் அடிக்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இந்த நல்ல குரூப்பில் சேரணுன்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னாக்க நீங்களும் இந்த sheep goat sales TN38 district 365 days FB பேஜில் அந்த லிங்க்கில் போயிட்டு உங்கள் இந்த வீடியோ கீழே அந்த லிங்க் இருக்கும், அந்த லிங்க்கில் போயிட்டு உங்கள் டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணுங்கள். டாக்டர் கான் சார் உங்களுக்கு கால் பண்ணுவார். உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் அங்கே கிடைக்கும். நன்றிங்க.
என் பெயர் சுரேஷ். பண்ணை அமைந்துள்ள ஊர் மதியம்பட்டி கிராமம், நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரம் தாலுக்காவில் இது இருக்குது. 2.5 வருஷமாக இந்த ஆட்டு தொழில் செஞ்சிட்ருக்கேன். Sheep goat TN38 district friends WhatsApp குழுவில் 10 மாத உறுப்பினராக இருந்துகிட்ருக்கேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் குழுவில் சேர ஃபேஸ்புக் பக்கத்தில் sheep goat sales Tamil Nadu 38 districts 365 days பக்கத்தில் உங்கள் பேர், ஊர், தாலுக்கா, மாவட்டம், ஃபோன் நம்பர் பதிவிட்டால் போதுமானது. 10லிருந்து 15 நாட்களுக்குள் டாக்டர் கான் மூலமாக இந்த குழுவில் நீங்கள் அறிமுகமாகலாம். இந்த குழுவோட விதிமுறைகள் சற்று கண்டிப்பானவை. இது வந்து நம்ம பண்ணையாளரோட முன்னேற்றத்திற்கும் நலனுக்குமாகவே கட்டமைக்கப்பட்டுள்ளது.
கலந்துரையாடல் இரவு 9 மணியிலிருந்து 10 மணி வரை தினம் திங்கள் முதல் வெள்ளி வரை நடக்கும். கலந்துரையாடலில் ஆட்டுத் தொழில் சம்பந்தப்பட்ட A to Z தலைப்புகள் அனைத்துமே ஆடியோ, வீடியோ, டெக்ஸ்ட் கலந்த கலந்துரையாடலாக அனுபவம் மிக்க பண்ணையாளர் மூலம் நாலேஜ் ஷேரிங், கேஸ் ஸ்டடி, நடைமுறை சிக்கல்களுக்கு தீர்வு, இன்னும் ஏராளமான தகவல்கள். ஆடுகளின் நோயின் தன்மை அறிந்து மருத்துவ உதவிகள் செய்வதால் குழு 24 மணி நேரமும் செயலில் இருக்கும். ஆடுகளின் இறப்பு வீதத்தை குறைப்பதற்கு ப்ரிவென்டிவ் ஹெல்த் கேரும் பயோ செக்யூரிட்டிக்கும் முக்கியத்துவம் தர பண்ணை எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறது இந்த குழுவோட நோக்கம். இந்த குழு ஒரு நல்ல அணியாக செயல்பட்டுட்டு இருக்குது. எனது ஆடு, என்னுடைய பண்ணை, என்னுடைய முன்னேற்றம்னு நினச்சி தேடல் இருக்கிறவங்க 365 நாளும் குழுவில் உரையாடிட்டு இருக்கலாம். நன்றி.
நன்றியுடன் sheep goat TN38 district friends.